வணக்கங்க. இன்றைக்கி ஒரு நூக்கலை வச்சு உங்களுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி, சாம்பார் சாதம் தயிர் சாதத்துக்கு சூப்பர் காம்பினேஷன், மிளகு போட்டு வறுத்த ஒரு நூக்கல் எப்படின்னு பார்க்கலாம். இந்த நூக்கலை நம்ம ரெண்டு நூக்கல் எடுத்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி வேக வச்சு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, அவ்வளோதாங்க. வாணலில் எண்ணெய் ஊற்றி நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா என்னடா இது அப்படியே போட்டு வதக்குறாங்க, ஸ்டவ் பற்ற வச்சாங்களான்னு கேள்வி வரும் இல்லையா? அதனால் நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு வாணலில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுவோம். அதுக்கப்புறம் எண்ணெய் காஞ்ச பிறகு பெரிய வெங்காயம் ஒன்று வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் தக்காளியும் நல்லா போட்டு கருவேப்பிலை போட்டு வதக்கிடணும். நல்லா வதக்கிடுங்க. ஏன்னா நம்ம நூக்கலை ஆல்ரெடி வேக வச்சுருக்கோம். கொஞ்சம் ஒரு அதாவது ஒரு விசில் வச்சாலே போதும். நம்ம குக்கரில் வைக்கிறதா இருந்தால், வாணலில் கொஞ்சம் நேரம் வேக வச்சு எடுக்கிறதா இருந்தாலும் அதையும் வேக வைக்கலாம். ஆனால் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிடணும். இப்போது நம்ம இந்த நூக்கலுக்கு தேவையான கரம் மசாலா போடுவோம். கரம் மசாலா சூப்பர் வாசனையாக இருக்குங்க. நீங்கள் இந்த ரெசிப்பியை உங்கள் குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கேட்பாங்க. அம்மா இது சூப்பராக இருந்ததுமா, எனக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னு. அதே மாதிரி இந்த நூக்கலோட ஸ்மெல் வந்து சில பேருக்கு பிடிக்காது. நானாக வந்து குருமா வச்சேன்னா நல்லாயிருக்கும். அதனால் இதை நான் இன்றைக்கி மிளகு வறு போட்டு வறுவலாக வச்சுருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு எங்கள் வீட்டில் எல்லோரும் சொல்லியிருந்தாங்க. இப்போ நான் கொஞ்சம் பெருஞ்சீரகம் பொடி சேர்த்துருக்கேன், கரம் மசாலாவும் சேர்த்துருக்கேன். இப்போ நான் பெருஞ்சீரக பொடி சேர்த்துருக்கேன். இது எதுக்குன்னா நல்ல வாசனை, இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். ஒரு சிக்கன் இப்போ சிக்கனில் நம்ம மிளகு வறுவல் செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குங்க. நல்லா பெரட்டிடுங்க. இந்த மசாலாவோட நல்லா பெரட்டி எடுத்து வச்சிங்கன்னா இந்த சின்ன சாரி இந்த வெங்காயம் இந்த தக்காளி எதுவுமே சின்ன இது கூட தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு இந்த நூக்கல் மட்டும் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த மசாலா. இப்போ நான் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகா பொடி முக்கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது குழந்தைங்க குழந்தைங்களும் பெரியவங்களும் சாப்பிட்ணும் இல்லையா, காரம் கொஞ்சம் குறைச்சிக்குவோம். ஏன்னா நம்ம இதை மிளகு சேர்க்க போகிறோம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா நான் மிளகு எவ்வளோ எந்த அளவு சேர்க்குறேன், எப்போ சேர்க்குறேன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம நல்லா இதை வதக்கி விட்ருங்க. எண்ணெயும் ரொம்ப தேவையில்லை. இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கிங்க. ஏன்னா இதில் ஏற்கனவே நம்ம எதுவும் உப்பு எதுவும் ஆட் பண்ணல. இந்த ஸ்டேஜில் நம்ம சால்ட்டு போட்டு நல்லா பெரட்டி எடுத்துடலாம். நல்லா கொஞ்சம் கூட அதில் வெங்காயம் தக்காளி தெரியாது, அந்த அளவுக்கு கிரேவியாக ஆகிடும். இங்கே பாருங்கள், ஒன்றுமே தெரியல பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் நம்ம நூக்களை அவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த வேக வச்ச நூக்களை நம்ம இதில் இப்போ ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டுங்க. இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக இதே மாதிரி பொடி பொடியாக நறுக்கிக்கிங்க. நல்லா இருக்கும் உண்மையிலே. இது தயிர் சாதத்துக்கும் சாம்பார் சாதத்துக்கும் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு இதை வந்து கொடு கொடுங்க. இப்போ இருந்தே இந்த ஃபுட்டெல்லாம் கொடுத்தீங்கன்னா இந்த காய்கறிலாம் அவங்க ஸ்கிப் பண்ண மாட்டாங்க. எல்லோரும் என்ன பண்ணிடுறாங்க, குழந்தைங்க இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்க எங்கள் வீட்டிலேயே குருமா வச்சா தான் இதை சாப்பிடுவாங்க. சட்னின்னு ஒரு சகோதரி போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஆனால் நான்லாம் சாப்பிட்டேன், இவங்க வீட்டில் அரைக்கவே வேண்டான்னு சொன்னாங்க. அதனால் சில ஃபுட்டை வந்து குழந்தைங்களுக்கு ஆரம்பத்திலே கொஞ்சம் கொடுத்து பாருங்கள். ஆனால் இந்த மாதிரி சுவையாக நம்ம மாற்றி செஞ்சோம்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும். காலையில் லஞ்ச் பாக்ஸில் இதை கொடுத்துட்டிங்கன்னா மதியானம் சாப்பிடும்போது நல்லா ஊறி போய் சூப்பராக இருக்கும். நல்லா மிளகு போட்டு இதை வறுக்கணும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நல்லா பாருங்கள், நல்லா மசாலாவோல் கலந்து போச்சு, நல்லா எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வருது. ரெண்டாவது இந்த வாசனையே செமையாக இருக்கும். செய்யும் போதே கேட்பாங்க சிக்கன் செய்கிறீங்களா அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு குவான்டிட்டியாக இருக்கும் இது. இந்த அளவுக்கு குவான்டிட்டி வந்து ஒரு மூணு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. இப்போ நல்லா இதை கிண்டிட்டேன் பாருங்கள். மசாலாவோட கொஞ்சம் கூட வெங்காயம் தக்காளி போட்டதுக்கான அறிகுறியே இல்லை, அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் தான் சேர்க்குறேன், ரொம்ப ஒன்றும் சேர்க்கலை. ஏன்னா இந்த மிளகு எதுக்குன்னா உங்களுக்கு வாசனை இன்னும் சூப்பராக இருக்கும். அப்போது இந்த மிளகு போட்டு நல்லா வறுத்துட்டு குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் இதை ஒரு சர்ப்ரைஸாக செஞ்சு கொடுங்க, நல்லா சாப்பிடுவாங்க. சாம்பார் சாதத்துக்கு தயிர் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும், ரசம் சாதத்துக்கு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு சத்தான ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டு நீங்கள் கொடுத்த ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும். இதில் அவ்வளோ ஆரோக்கியமான சத்துக்கள் நிறையா இருக்குதுன்னு நான் இப்போ தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இதை கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.